இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைக்கு முத்து மீனா பணத்தை ஏமாத்தினவரை தேடுற வேட்டையில இறங்கியிருக்காங்க. அதே சமயம் மீனாவுக்கு பணம் தேடி போன இடத்துல அவங்களுக்கு பூ ஆர்டரும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் வழக்கம் போல விஜயா வீட்டில் மீனாவை வறுத்தெடுக்கிற மாதிரி பேச கடைசியில அவங்களுக்கே அது நோஸ்கட்டா அமைஞ்சிடுச்சு. அடுத்த கதையில என்ன நடக்குமோ, ரோஹிணி எப்படியாவது மாட்டுவாங்களா அப்படின்றது தான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. ரோஹிணியை பத்தின விஷயங்கள் அடுத்தடுத்து வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில புது என்ட்ரி குறித்த தகவல் இப்போ வந்திருக்கு. அதாவது தெய்வ மகள் சீரியல்ல வினோதினியோட கணவரா நடிச்ச கணேஷ் இந்த சீரியல்ல என்ட்ரி கொடுக்க இருக்கிறதா சொல்லப்படுது. விஜயாவோட தோழியா நடிக்கிற பார்வதியோட கணேஷ் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் இப்போ வெளியாகி இருக்கு. இவர் சீரியல்ல என்ட்ரி கொடுத்தா செம ஜாலியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எனவே பார்வதியோட மகனா இவர் என்ட்ரி கொடுக்க போறாரா இல்ல ரோகிணியோட அப்பாவா வரப்போறாரா அப்படின்னு நிறைய கேள்விகள் ரசிகர்கள் கிட்ட வலம் வந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.